உண்மையில் நடந்த பேய் கதை டி Mello House. இது கேட்கும்போது பார்ப்பவரை அசந்துவிடச் செய்யும் மாதிரி த்ரில்லாக அமைக்கப்பட்டுள்ளது. கதை ஆரம்பம் ஹிஸ்டரி. போர்ச்சுகீசியர் ஆட்சி காலத்தில் இந்த வீட்டை ஒரு பணக்கார குடும்பம் கட்டினார்கள். அழகான பங்களா, சுற்றிலும் பெரிய தோட்டம், மரங்களின் நடுவில் மிதக்கும் அழகான வீடு. மெயின் இன்சிடென்ட். அந்த குடும்பத்துக்குள் நடந்தது ஒரு பெரும் துரோகம். ஒரு சகோதரன் மற்றொரு சகோதரனை சொத்துக்காகவும் பணத்திற்காகவும் தம்பி காதலியையும் தம்பியையும் கொன்றான். டி Mello House. அண்ணன் தம்பியின் இரத்தத்தில் எழுதப்பட்ட இரத்த கதை. டிமேலோ குடும்பத்தில் அண்ணன் பெயர் ரிச்சர்ட் டி மேலோ, தம்பி விக்டர் டிமேலோ. தம்பி காதலி வேலைக்காரியான மரியா. ரிச்சர்ட் குடும்பத் தலைவன், பணக்காரன், சொத்துக்காக பேராசைப்பட்டவன். விக்டர் கலை, இசை பிடித்தவன், மென்மையானவன். இருவரும் ஒரே வீட்டில் இருந்தாலும் சிந்தனை பழக்கம், வாழ்வியல் எல்லாமே மாறுபட்டவை. வீட்டில் வேலை செய்து ஒரு இளம்பெண் மரியா. அழகானவள், நல்ல மனசுடையவள். விக்டர் அவளிடம் அதிக அன்பும் காதலும் கொண்டிருந்தான். க்கும் விக்டர் மீது பாசம் உருவானது. ஆனால் இந்த காதலை அண்ணன் ரிச்சர்ட் வெறுத்தான். குடும்ப பெயரை கெடுப்பாளா வேலைக்காரி? இது கூடாதுன்னு முடிவெடுத்தான். தம்பி பாசமாக அண்ணனிடம் அவளை நான் காதலிப்பதாகவும் கல்யாணம் பண்ண ஆசைப்படுவதாக கூறினான். விக்டர், எனக்கு மரியாதான் வாழ்க்கை, வேறு யாரும் வேண்டாம் என்றான். ரிச்சர்ட் பதிலுக்கு அவள் இந்த வீட்டில் உனக்கு மனைவியாக வருவதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். இருவருக்கும் இடையில் கடுமையான சண்டை ஆரம்பமானது. சண்டையுடன் முடியவில்லை. அண்ணன் இதுவரையும் கொலை செய்ய முடிவெடுத்தாள். ஒரு இரவு விக்டர் வெளியே போன நேரத்தில் ரிச்சர்ட் வை தனியாக அழைத்தான். விக்டர் விட்டு விலகு, இல்லேன்னா உன்னை யாராலும் உயிர் காப்பாற்ற முடியாது என்று மிரட்டினான். மரியா அதை ஏற்கவில்லை, மறுத்துவிட்டாள். என் வாழ்க்கை அவருக்கு மட்டுமே என்றார். கோபத்தில் ரிச்சர்ட் அவளை ஒரே வெட்டில் கொன்று வீட்டின் பின்புற தோட்டத்தில் புதைத்துவிட்டான். அடுத்த நாள் விக்டர் மரியா காணாமல் போனதை பார்த்து தேடித் தேடி பைத்தியமாகிவிட்டான். இரண்டாவது கொலைக்கு ரெடியான அண்ணன் விக்டர் மரியா எங்கே என்று ஆராய ஆரம்பித்தான். உண்மையை கண்டுபிடிக்க முயன்றான். கும் பயம். விக்டர் உண்மை தெரிந்தால் அவன் வாழ விடமாட்டான். சொத்துக்கள் எல்லாம் அவன் கையில் சேரும். அதனால் அடுத்த நாள் இரவு விக்டர் தூங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் மனது தம்பி என்று ஒரு பாசம் கூட கிடையாதா அந்த கொடூரன் அரிவாளால் தாக்கி வெறித்தனமாக பல துண்டுகளாக வெட்டி வீசினான். என் உடலை வீட்டுக்குள்ளேயே புதைத்து விட்டான். அதன் பிறகு நடந்த சம்பவங்கள் அந்த இரவிலிருந்து கு நிம்மதி இல்லாதது. வீட்டுக்குள் எங்கோவின் சிரிப்பு, கண்ணீர் குரல் கேட்கும். சில சமயம் விக்டர் இசை கலையில் வல்லவன். விக்டர் வாசிப்பு பியானோவில் தானாக ஒலிக்கும். ரிச்சர்ட் மெதுவாக பைத்தியமாகிப் போனான். கடைசியில் ஒருநாள் வீட்டின் மேல் மாடியில் இருந்து விழுந்து அடித்தளத்தில் மர்மமாக உயிரிழந்தான் எனக் கூறப்படுகிறது. இதிலிருந்து அந்த வீட்டில் ஊர் மக்கள் சொல்வது, இரவு பன்னிரண்டு மணிக்கு பிறகு வீட்டுக்குள் பியானோ சத்தம் கேட்கும். பின்புறத் தோட்டத்தில் ஒரு பெண்ணின் ஆவி அழுது கொண்டிருக்கும். வீட்டின் நடுக்கருவறையில் இரண்டு நிழல்கள் சண்டை போடுவது போல தோன்றும். யாராவது உள்ளே போனால் கதவுகள் தானாக அடைந்துவிடும். சிலர் ஓடி வந்து யாரோ தள்ளின மாதிரி உணர்ந்தோம் என்று சொல்கிறார்கள். இன்று அந்த டிமெலோ ஹவுஸ் இடிந்து அச்சமாக நிற்கிறது. யாரும் அங்கே குடியிருக்க தயாராகவில்லை. மக்கள் சொல்வதாம், அந்த வீடு இன்னும் ரிச்சர்ட், விக்டர், மரியா மூவரின் ஆவி பேய் ஹாண்டட் ஆகி இருக்கிறது. சொத்து பேராசை, காதல், கொலை இவை மூன்றும் சேர்ந்து அந்த வீட்டை சாபமாய் மாற்றியிருக்கிறது. இப்போது அந்த வீட்டை கடந்து செல்லும்போது காற்று கூட இரத்தத்தின் வாசனை கொண்டு அடிக்கும் போல இருக்கும். நீங்கள் ஒரு நாள் போனால் டிமெலோ ஐ பார்க்க துணிந்து பாருங்க. ஆனா அங்கிருந்து திரும்பி வருவீர்களா இல்லையா? நீங்கள் தைரியசாலி என்றால. இது போன்ற த்ரில்லர் வீடியோ பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். அடுத்த இது போன்ற த்ரில்லர் வீடியோவுடன் சந்திப்போம்.